சார், உங்களோட செயல்பாடுகள் தான் BJP தமிழ்நாட்டில் வந்து ஒரு சீட் கூட வாங்காததுக்கு காரணம்னு s ve sekar சொல்லியிருக்காங்க.
லேட்டாச்சு லேட்டாச்சு.
அது விமர்சனத்தை.
அவர் யாருன்னே தெரியாது தலைவா. அவங்கவுங்க சொல்லுவாங்க. என்னுடைய செயல்பாடு தான் பாரதிய ஜனதா கட்சி இரட்டை இலக்குன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் இல்லை நீங்கள் சொல்லிக்கங்க. எங்களுடைய செயல்பாடு தான் பாரதிய ஜனதா கட்சி
Taste Daily. Taste the Daily.
இரண்டாவது இடத்துல 12 இடத்துக்கு வந்திருக்காங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் இல்லைன்னு சொல்லுங்கள். எங்களுடைய செயல்பாடு தான் அதிமுகவுடைய கோட்டையில் ஜஸ்ட் டெபாசிட் வாங்கியிருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். இல்லைன்னு சொல்லுங்கள். எங்களுடைய செயல்பாடு தான் அதிமுக 3 இடத்துல டெபாசிட்டை இழந்திருக்காங்கன்னு நான் சொல்கிறேன் கோயம்புத்தூருக்குள்ள. இல்லைன்னு சொல்லுங்கள். எங்களுடைய செயல்பாடு தான் தமிழகத்தில் அதிமுக நிராகரிக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்கிறேன். இல்லை நீங்கள் சொல்லுங்கள். எங்களுடைய செயல்பாடு தான் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வேகமாக வளர்கின்ற கட்சின்னு மக்கள் சாட்சிப்படுத்தியிருக்காங்க. இல்லை நீங்கள் சொல்லுங்கள்.
சரி, தேசிய அளவில் தனி மெஜாரிட்டி வாங்காததுக்கு காரணம் என்னவா நீங்க நினைக்கிறீங்க? BJP
அதெல்லாம் பேச வேணாம். நேற்று ப்ரெஸ் மீட்டில் பேசியிருக்காங்க, பாருங்கண்ணே. வேறு ஏதாச்சும் இருக்கானே?
ஆனா பவன் கல்யாண் மாதிரி பெரிய ஃபேன் பேஸ் இருக்கிறவங்க ஒரு முக்கிய ஃபேக்டரா இருந்திருக்காங்க. 2026 நோக்கம்னு வச்சிருக்கீங்க. விஜய் கிட்ட அணுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
பெரிய ஃபேக்டர் தான் இல்லைன்னு நான் சொல்லணே. யார் அரசியலுக்கு வந்தாலும் கூட மக்கள் புதியவர்களுக்கு தமிழகத்தில் எப்போ வாய்ப்பு கொடுப்பாங்க. 2026 பொறுத்தவரை கூட்டணி ஆட்சி, நான் சொல்கிறதை நீங்கள் எழுதி வச்சுக்கங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு நிலைமையில் எந்த கட்சியும் தனியாக இங்கே ஆட்சி அமைக்க முடியாது. இன்னும் 500 550 நாள் இருக்குது. நான் சொல்வதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். 2026 தமிழக அரசியலில் முதன் முதலாக ஒரு முழுமையான கூட்டணி ஆட்சியை நம்ம பார்க்கத்தான் போகிறோம்.
2026 அதிமுக கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்குமா BJP?
நான் பேசுகிறத பார்த்து அப்படி தெரியுதானே? அதுக்கு இன்னொருத்தரை கொண்டு வந்து நீங்கள் கூட்டணி வைக்கணும் பையனை.
Taste Daily. Taste the Daily.